பேபி எங்கே கிளம்பியாச்சு?
மக்களே, இங்கே வந்து காரைக்கால் வந்து புயல் நம்மளை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு. நம்ம வீட்டை பாருங்களேன், வண்டி ஏற்றி போட முடியுமான்னு நீங்களே சொல்லுங்க.
ஏற்ற முடியாது தான்.
நம்ம வீட்டில் ரெண்டு வண்டி இருக்கு, ஆனால் ஒரு வண்டி கூட ஏற்றி போட முடியாது. அதனால மணி அண்ணன் வீட்டில் போய் வண்டியை போட போகிறேன். ஓகே, மணி அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
புயல் ஆரம்பம்.
நான் அப்படியே போகிறேன், அப்படியே வரீங்களா?
பார்த்துப்பா பார்த்தோ, காற்று அடிக்குது.
இங்கே வந்து காரைக்காலில் வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து புயல் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இப்போ வந்து என் வண்டியை ஏற்றி போடுறதுக்கு இடம் இல்லாமல் தான் இங்கே வந்துட்டேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகேவா? இங்கேயுமே வந்து மணி அண்ணன் வண்டியுமே ரெண்டு வண்டியுமே இங்கே உள்ளே தான் நிற்கிது.
வெற்றி.
இதில் என்ன ஒன்றா, மணி அண்ணன் ஆசை ஆசையாக வாங்கினேன், இன்னொரு ஆசை ஆசையாக வாங்கின காரு வெளியில் கிடக்கு பாருங்க.
இன்னொரு வண்டி இன்னொரு வண்டி ஏற்றி போடலாம் அதில். ஆமாம், ரெடி பண்ணணும்.
ஆமாம்,
அதுக்குள்ள கார் தேடணும் தெரியல.
ஆனால் நம்ம வந்து வண்டி வாங்குறதெல்லாம் மேட்ரு இல்லை, வண்டி ஏற்றுற மாதிரி வீட்டுக்குள்ளே இடம் இருக்கணும். அப்படி இல்லை எங்கள் மணி அண்ணன் மாதிரி பக்கத்தில் ஏதாவது அண்ணன் இருக்கணும். ஆமாம் சரியா, அப்போ தான் அவங்க வீட்லேயாவது போய் நிப்பாட்டலாம்.
ஆமாம், என் காரை கொண்டு எங்கேருந்து பாட்டுறது?
ஓகேவா?
அதுக்கு ஐடியா சொல்லுங்க.
தெரியலையே பாருங்க காரு.
அதாவது மழை பெய்யுறது மேட்டரில் காற்றடிச்சா சாஞ்சிரும் வண்டிலாம்.
ஆமாம்,
ஆமாம்,
அதுதான் இப்போ.
தொண்ணூறு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்குமா. அதனால வண்டி எங்கள் வீட்டு வாசல் இருந்துச்சுன்னா வண்டி பறந்துடும்.
இந்த மரம் நிற்கிது, நான் மரம் இருக்குது,
ஆமாம்,
ம்
கிளை முறிச்சிட்டு வந்தால் என்ன ஆகும்?
ஒன்றுமே பண்ண முடியாது.
இங்கே மரம்லாம் இருக்கா? மணி அண்ணன் வண்டியுமே வாசலில் தான் நிற்கிது.
எல்லாருக்குமே நான் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக டேஞ்சர் தான். நைட்டு பத்து மணிலேருந்து ஸ்டார்ட்டு.
மணி அண்ணன் இனிமேல் வீடு கட்டி சொந்தமாக வீடு கட்டும்போது கார் நிப்பாட்டுற மாதிரி இடம் கட்டுங்க.
முதல்ல அதை தான் கட்ட சொல்லுவேன் இன்ஜினியர்கிட்ட.
காரு அவ்வளோதான்.
காரு பைக்கு எல்லாம் நிப்பாட்டுற மாதிரி.
ஆமாம்,
அதுக்கப்புறம் கட்டி ஹாலையும் ரூமையும்.
ஆமாம், முதல்ல அதான் மெயின்.
முதல்ல நீ அதை கட்டியா, அதுக்கப்புறம் நான் வீட்டை கட்டிக்கிறேன்.
முதல்ல அதை கட்டு. ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே உங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி புயலுக்கு சொல்லியிருக்காங்களா? எ எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். பாய். புயலுக்கு அப்புறம் இருந்தால் பார்க்கலாம். பாய் சொல்லியா? பாய் சொல்லுங்க.
ஆனால் கடலோர பக்கம் தான் புயல், மேற்கு சைடு கிடையாது.
ஆமாம்,
நம்ம கடலோர பக்கம் மட்டும் தான் புயல், சரிங்களா? அங்கே உள்ளவங்க எல்லாம் பாதுகாப்பாக இருங்க, பத்திரமா இருங்க.
ஓகே ஓகே பாய்.
பாய் மக்களே.
ம்.